மேட்ரிக்ஸ் MLM plan. இந்த பிளானில் ஒரு கம்பெனி அவங்களுக்கு கீழே ஃபிக்ஸ்டு நம்பர் ஆஃப் மெம்பர்ஸை மட்டும் ரெக்ரூட் பண்ணி அவங்கக்கிட்ட ப்ராடக்ட் செல் பண்ணி கமிஷன் ஏர்ன் பண்ணுற இந்த ஸ்ட்ரக்சருக்கு பேர் மேட்ரிக்ஸ் MLM plan. இந்த பிளானில் பைனரி பிளான் மாதிரி டெப்த்து அன்லிமிட்டெட் கிடையாது. இங்கே லிமிட்டட் நம்பர் ஆஃப் டெப்த்துன்றதுனால மேட்ரிக்ஸ் MLM பிளானில் இருக்கிற மெம்பர்ஸால் கமிஷன் நிறைய ஏர்ன் பண்ண முடியும். எக்ஸாம்பிளுக்கு இங்கே ஒரு 3x2 மேட்ரிக்ஸ் பிளான் இருக்குது அப்படின்னா ஒரு பர்சனால் அவங்களுக்கு கீழே 3 மெம்பர்ஸ் ரெக்ரூட் பண்ண முடியும். இந்த 3 மெம்பர்ஸை லெவல் 1ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த 3 மெம்பர்ஸும் அவங்களுக்கு கீழே இன்னும் 2 லெவல் ஆஃப் மெம்பர்ஸை ரெக்ரூட் பண்ண முடியும். ஸோ ஓவரால் இந்த பிளானில் 13 மெம்பர்ஸ் இருப்பாங்க. இந்த பிளானை தான் 3x2 மேட்ரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க.